ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நாம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட் பார்க்கலாம் காய்ஸ். இங்கே வந்து பொன்னி வந்து இந்த மாதிரி வந்து சக்தி மூலமாக தான் இந்த அடுப்பை வாங்கினாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட உஷாவும் மூர்த்தியுமே வந்து அவங்கள ரொம்ப கலாய்க்க ஆரம்பிக்கிறாங்க. நீ ஒன்றும் இதை சம்பாரிச்சு வாங்கலை, இது சக்தியால் கொடுத்து கொடுக்கப்பட்டது, நீ வந்து எதுக்காக இதை வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலப்படுத்த மாதிரி பேசுகிறாங்க. அதை கேட்ட உடனே பொன்னியுமே ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு சரி வேண்டாம், இந்த அடுப்பை நம்ம சக்திகிட்டே கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட போய் கொடுக்க போகிறாங்க. பட் ஆனால் சக்தி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் இதை வந்து உங்களுக்கு கொடுத்ததை ஒரு கடனாக வச்சுக்கோங்க, தயவு செஞ்சு இதை எனக்கு திருப்பி கொடுத்து என்னை ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க, நீங்கள் வச்சுக்கோங்க, உங்ககிட்ட எப்போ பணம் வருதோ அப்போ நீங்கள் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சக்தியுமே ஒரு டீல் போட்டு அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. உடனே வந்து பொன்னியுமே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடுப்பை எடுத்துகிட்டு வந்து சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி வந்து மறுபடியுமே உஷா போய் பயங்கரமாக கலாய்க்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே நீங்கள் இங்கேருந்து போங்க, என் வேலையை செய்ய விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உஷா வந்து கொஞ்சம் பயங்கரமாக கத்திட்டு பொண்ணுமே அவங்களோட வேலையை செஞ்சுட்டு இந்த மாதிரி வந்து அன்னைக்கு டே ஃபினிஷ் பண்ணுறாங்க. அடுத்த நாள் காலையில் ஹாலில் வந்து எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டு இருக்கப்போ இந்த மாதிரி வந்து சிவானி பாப்பா வந்து சரி நீ பாட்டு கற்றுக்கமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து ஜெயா சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டவுடனே நான் எதுக்கு பாட்டு கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இல்லைம்மா நீ இப்போ சின்ன வயசில் ஃப்ரீயாக இருக்கும்போது விளையாடுறதை விட்டுட்டு கொஞ்சம் பாட்டு கற்றுக்கிட்டேன்னா உனக்கு கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஜெயா பேசிகிட்டு இருக்காங்க. அது கேட்டோன்னே சிவானி பாப்பா எங்கள் அம்மா தான் கற்றுக்கவே இல்லையே, நான் எதுக்கு கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறப்போ இந்த மாதிரி சிவானி பாப்பாவோட அப்பா சொல்கிறாரு, இல்லைம்மா உங்கள் அம்மா வந்து ஒன்றை மாதிரியே விளையாண்டு விளையாண்டு எல்லாத்தையும் கோட்டை விட்டுட்டா, நீயாவது அதை கற்றுக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காமெடியாக ஃபன்னாக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் இந்த மாதிரி வந்து பொன்னி வந்து சரி நம்ம எல்லாருக்கும் போய் டீ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த நைட் எடுத்து வச்சு அடுப்பை போயிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சு ஃப்ளக் பாயிண்ட்லாம் சொருவி கரெக்டாக டீ போடலான்னு ஆன் பண்ணிட்டு அங்கே போய் டச் பண்ணி ஆன் பண்ணுறாங்க. திடீர்னு பார்த்தா பொன்னிக்கு பயங்கரமாக ஷாக் அடிச்சு அந்த அடுப்பே வெடிச்சிருது. என்னடா வெளியில் வெடிக்கிற சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வேகமாக ஓடி வந்து பார்க்குறாங்க. சக்தி பார்த்தோன்னே பொன்னி வந்து அந்த அடுப்பு பக்கத்துலேயே மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. ஆனால் அவங்கள சுற்றி அங்கே இருக்கிற பொருட்கள் மேலெல்லாம் நெருப்பு பறந்து எரிஞ்சிட்டு இருக்கு. இதை பார்த்தோன்னா ரொம்ப பயந்து போய் சக்தியுமே பொன்னி அங்கேருந்து தூக்கிட்டு வந்து தூரத்தில் வச்சு இந்த மாதிரி வந்து நெருப்பெல்லாம் வந்து சந்திரசேகர் அது இல்லாமல் மூர்த்தி எல்லாருமே அணைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சக்தியுமே ரொம்ப கதறி கதறி அழுதுகிட்டு யார் இந்த மாதிரி பொன்னி பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வெடிச்சது அப்படின்னு தெரியலையேன்ட்டு ரொம்ப கவலைப்பட்டுட்டு அவங்கள தண்ணியெல்லாம் அடிச்சு எழுப்பி பார்க்குறாங்க. பட் ஆனால் அவங்க எழு எந்திக்கிற மாதிரியே தெரியல. இதை பார்த்தோன்னா ரொம்ப பயந்துக்கிட்டு இந்த மாதிரி வந்து சக்தி வந்து பொன்னியை கூப்பிட்டுட்டு அங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. சந்திரசேகருமே சரி மூர்த்தியை கூட்டிகிட்டு நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஆனால் ஒரு பக்கம் உஷாவுக்கோ பயங்கரம் பயமாக இருக்குது. ஏன்னா இந்த அடுப்பு வெடிக்கிறதுக்கு உண்டான முக்கிய வேலைகளை பண்ணதே உஷா, மூர்த்தி, சுந்தர் இவங்க மூணு பேர் மட்டும்தான். இதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி வந்து உஷாக்கு ஐயோ நம்ம தேவையில்லாமல் பெரிய வேலை பண்ணிட்டோம் போல இருக்கே, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம அடுப்பை உடச்சிருந்துருக்கலாம், இவங்க கூட சேர்ந்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. உடனே பக்கத்தில் இருக்க சுந்தருமே இந்த மாதிரி எங்களை மாட்டி விட்டுறாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது அவங்க அடுத்த நாளுக்கு முன்னாடி நைட்டு என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இந்த மாதிரி பொன்னியோட வேலையை கெடுக்கணும், இந்த அடுப்பை வந்து இதை யூஸ் பண்ணாமல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சுந்தர் என்ன பண்ணியிருப்பார், எல்லாருமே தூங்கினதுக்கப்புறம் இவங்க மூணு பேருமே, அதாவது சுந்தர், மூர்த்தி, உஷா மூணு பேருமே வெளியில் வந்து அந்த அடுப்பை அப்படியே எடுத்து அதை வந்து ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்கிற சர்க்கியூட் போர்டில் இருந்து எல்லா கனெக்ஷனுமே கட் பண்ணி அப்படியே வந்து ரொம்ப ரிப்பேர் பண்ணி அந்த இடத்துல வச்சுருப்பாங்க. இது தெரியாமல் தான் இந்த மாதிரி வந்து அந்த பொன்னி வந்து அதை போட்டிருப்பாங்க. அதில் வந்து உள்ளே வந்து கரண்ட் ஷார்ட் ஆகி வெடிச்சிருக்கும். அதனால் இது தெரிஞ்சுக்கிட்ட உடனே உஷாக்குமே சே இப்படி பண்ணிட்டோமே நம்ம, இப்போ கடைசியில் இது ஒரு பெரிய பிரச்சனையே ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருக்காங்க. ஆனால் சுந்தரமே கவலைப்படாத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குருட்டு தைரியத்தோட அவருமே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு. அதுக்கப்புறம் பொன்னியை வந்து டாக்டர் பார்த்துட்டு இந்த மாதிரி வந்து ஒன்றும் இல்லைங்க, அவங்க சின்னதாக வந்து பதட்டத்தில் மயக்கம் போட்டு வந்திருக்காங்க, நீங்கள் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்க்க சொல்கிறாங்க. அப்போ வந்து சக்தி போயிட்டு எப்படி பொண்ணு என்னாச்சு ஏன் வெடிச்சது அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இல்லை சக்தி நான் கரெக்டாக தான் ஆன் பண்ணேன், இந்த மாதிரி திடீர்னு வெடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
உடனே இதை கேட்ட உஷாவுமே அவள் தெரியாமல் இதை பண்ணியிருப்பா, ஏதோ தண்ணி கிண்ணி பட்டிருக்கும், அது தெரியாமல் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே வந்து அந்த பிரச்சனையை வந்து மழுப்ப பார்க்குறாங்க. பட் ஆனால் சக்தி வந்து அந்த பிரச்சனையை முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் எப்படி ஆன் பண்ணீங்க எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பொண்ணியுமே அதே மாதிரி நான் கரெக்டாக வந்து ஃப்ளக் பாயிண்ட் ஜங்ஷன் பாக்ஸ் எடுத்து ஃப்ளக் பாயிண்ட் போட்டேன், அதை கரெக்டாக தான் ஆன் பண்ணேன், நான் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லி மறுபடியுமே சொல்கிறாங்க. இதை கேட்ட சக்திக்குமே புரிய வருது, இந்த மாதிரி வந்து பொன்னி சரியாக தான் ஆன் பண்ணியிருக்காங்க, அப்போ வேற ஏதோ ஒன்று பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. உடனே சந்திரசேகரமே சொல்கிறாரு, ஏன்டா சக்தி நீ கரெக்டாக அடுப்பை செக் பண்ணி வாங்கிட்டு வந்தியா, இந்த மாதிரி வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லி நீ செக் பண்ணாமல் வாங்கிட்டு வந்துருந்தானா இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்கும்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைப்பா நான் அங்கே வச்சு செக் பண்ணேன், என் பொண்ணுக்கு நான் வாங்கி கொடுக்குறப்ப நான் செக் பண்ணாமல் இருப்பேனாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் தரவாக செக் பண்ண விஷயம் எல்லாத்தையுமே வீட்டில் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சந்திரசேகருமே பயங்கரமாக யோசிக்கிறாரு, அப்போ என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறப்போ உடனே சக்தி சொல்கிறாரு, இல்லைப்பா இந்த விஷயத்தை நான் கண்டிப்பாக கண்டுபிடிக்காம விட மாட்டேன், இது வந்து பொண்ணியோட உயிருக்கே ஆபத்தாகிற நிலைமை வந்துருச்சு, இதே மாதிரி ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் நம்ம வீட்டில் போயிட்டு இருக்கு, இதை கண்டுபிடிச்சா தான் நம்ம வீட்டில் யாருக்காவது சம்மந்தம் இருக்கான்னு சொல்லி நம்ம நிரூபிக்க முடியும் அப்படின்ட்டு இந்த மாதிரி இந்த அடுப்பு கம்பெனிக்கு கால் பண்ணி நிறைய வந்து எலக்ட்ரிஷியன்ஸ்லாம் வர சொல்கிறாரு. உங்களோட அடுப்பு இந்த மாதிரி வாங்கிட்டு போய் வந்து இன்னும் ஒரு ஒரே நாளில் வெடிச்சு போச்சு, இதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி எங்களுக்கு நீங்கள் தெரிய வைக்கணும்னு சொல்கிறாங்க. அவங்களுமே சரி சார் நாங்கள் இன்றைக்கி வீட்டுக்கு வரோம், அந்த மாதிரி வந்து உங்களுக்கு செக் பண்ணி சொல்கிறோம் அப்படின்ட்டு அவங்க ஒரு மூணு பேர் பக்கம் வராங்க. இந்த பக்கம் அதுக்குள்ளே பொண்ணு எல்லாருமே வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு ஒன்றும் இல்லை கேஷுவலாக இருக்காங்க. அதுக்கப்புறம் அடுப்பு செக் பண்ணுறவங்களாம் வந்து இந்த மாதிரி வந்து அந்த அடுப்பில் என்ன ஃபால்ட்டு என்ன இதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பொண்ணுக்கிட்ட விசாரிக்கிறாங்க. அப்போ வந்து ஒன்றும் இல்லைங்க, நான் இது இப்படிலாம் பண்ணேன், திடீர்னு வெடிச்சிருச்சு, அது இல்லாமல் எனக்கு வந்து கரண்ட் ஷாக்கும் அடிச்சுது அப்படிங்கிறத பொண்ணு சொல்கிறாங்க. உடனே வந்து அவங்க அந்த வெடிச்ச அடுப்பெல்லாம் எடுத்து உள்ளே பார்க்குறப்ப தான் தெரியுது அதில் இருக்கிற உள்ளே வந்து சர்க்கியூட் போர்டில் இருக்கிற ஒயர் எல்லாமே கட் பண்ணியிருக்கிறது. ஆனால் இது தெரியாமல் ஜெயாவும் பயங்கரமாக கடுப்பாயிட்டு இந்த மாதிரி எதுக்குடா சக்தி இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, அவங்களாலே இந்த வந்து எதுவுமே கண்டுபிடிக்க முடியல, அவங்களும் எவ்வளோ நேரம் செக் பண்ணிட்டு இருக்காங்க, இது தேவையாடா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சுந்தரமே சொல்கிறாங்க, இல்லைப்பா ஏதோ தெரியாமல் நடந்திருக்கும், இதெல்லாம் ஒரு விஷயம்னு சொல்லி நீ தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி அவங்களே வச்சு வர வச்சு செக் பண்ண வச்சுக்கிட்டு இந்த மாதிரி எல்லாரும் ஏன் கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க, விடுப்பா இனிமேல் பொன்னி உள்ள சமைக்க சொல்லிக்கலாம், நீ சொல்லுப்பா பொன்னி, நீ சொன்ன கேப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வந்து கரெக்டாக பொன்னிக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. ஆனால் இதுக்கப்புறம் வந்து சக்தியுமே மனசு மாதிரி சரி விடுங்க அந்த பிரச்சனையை விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியில் இருக்கவங்ககிட்டலாம் போய் சொல்லலான்னு போகிறாரு. அந்த நேரம் பார்த்து இந்த மாதிரி அங்கே இருக்கிற டெக்னீஷியன் சொல்கிறாரு, சார் நாங்கள் அதை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே என்னாச்சுங்க என்ன கண்டுபிடிச்சிங்கன்னு கேட்குறப்போ இந்த மாதிரி இந்த அடுப்பில் இருக்க சர்க்கியூட் போர்டில் இருக்க எல்லா ஒயரையுமே கனெக்ஷனை கட் பண்ணி மாற்றி மாற்றி கொடுத்துருக்குங்க, இது வந்து தானாக நடக்கிற விஷயம் கிடையாது, யாரோ இதை நீங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க, ஆல்ரெடி எங்களோட அந்த அடுப்பில் இருக்கிற சீலுமே உடஞ்சிருக்கு, அதாவது நாங்கள் அடுப்பு கொடுக்கும்போது உள்ளே வந்து ஒரு சீல் லாக் மாதிரி கொடுப்போம், அந்த சீல் ஓப்பன் ஆகிற ஒரு டைம் நீங்கள் ஓப்பன் பண்ணாலே எங்களுக்கு தெரிஞ்சிடும், நாங்கள் அதை வச்சு தான் வந்து கம்பெனி சர்வீஸ்லாம் செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில்டாக வந்து அதை வந்து கொடுக்குறாங்க இந்த மாதிரி வந்து சக்திக்கு. இதை கேட்டோன்னா சக்திக்குமே தெரிய வருது, அப்போ இந்த வீட்டில் இருக்க யாரோ தான் இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து டெக்னீஷியன் அனுப்பி வச்சுட்டு சரிங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே வராரு. வீட்டுக்குள்ளே வந்துட்டு இந்த வேலையை பண்ணது யார் அப்படின்னு சொல்லி எனக்கு கண்டிப்பாக தெரிய வந்தே ஆகணும், ஏன்னா இந்த மாதிரி டெக்னீஷியன் சொல்கிறாங்க இந்த மாதிரி உள்ளே இருக்கிற ஒயர் சர்க்கியூட் போர்டு ஒயர் எல்லாத்தையுமே நம்மள யாரோ ஒருத்தர் தான் அதை எல்லாத்தையுமே தனியாக கட் பண்ணி வேற ஒரு இடத்துல ஜாயின் பண்ணி இந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனை பண்ணியிருக்கீங்க, இதை வந்து நான் கண்டிப்பாக நான் வந்து கண்டுபிடிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட இந்த மாதிரி வந்து கத்துறாரு. உடனே வந்து ஜெயாவுமே அப்போனா இது நம்மள யாரோ தான் பண்ணியிருக்காங்க, நம்ம வீட்டில் யார் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து சக்தி நீ என்ன பண்ணணுமோ பண்ணு, கண்டிப்பாக நீ இதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து சொல்கிறாங்க. சந்திரசேகருமே ஆமாடா சக்தி இந்த வீட்டில் என்னென்னமோ நடக்குதுடா பொன்னிக்கு எதிராக, இந்த மாதிரி பொன்னி எந்த தப்புமே பண்ணல, அவள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தியும் உஷாவெல்லாம் அப்படியே ஒரு பார்வை பார்க்குறாரு. ஆனால் இந்த பக்கம் உஷாவுக்கும் பயங்கரமான பயம். அது மட்டும் இல்லாமல் சுந்தருக்கும் ஐயோ இதை பண்ணது நம்மன்னு மட்டும் தெரிஞ்சுது அப்படின்னா கடைசியில் வெண்ணிலாவோட நிலமை தான் நம்மளுக்கு ஆகும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ஒரு பக்கம் பயங்கர கோபத்தோட சரி பயம் கலந்து அப்படின்னு நின்றுட்டு இருக்காரு. ஆனால் இந்த பக்கம் சக்தி வந்து இதை எப்படியோ கண்டுபிடிச்சாகணும், இப்போ எனக்கு தெரிய வந்துருச்சு என் பொன்னி மேலே எந்த தப்புமே கிடையாது அப்படின்ட்டு. இந்த வீட்டில் இருக்கிறவங்க தான் பொன்னி ஏதோ ஒன்று பண்ணணும், அவளை வீட்டை விட்டு அனுப்பணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க இவ்வளோ நாளாக. பட் ஆனால் அவளோட உயிருக்கே ஆபத்து வர்ற அளவுக்கு இன்றைக்கி ஒரு பெரிய வேலை பண்ணிட்டாங்க, இதுக்கு மேலே நான் அதை இப்படியே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அந்த கரண்ட் அடுப்புக்கு பக்கம் யார் யாரெல்லாம் போனாங்க அப்படிங்கிறத விசாரிக்கணுங்கிறதுக்காக இதுக்கு மேலே தானே களம் இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே முடிவு பண்ணியிருக்காரு. பட் ஆனால் பொன்னியோட மனசுலையோ இன்னுமே இந்த வீட்டில் ஏன் நம்மளுக்கு யாரையுமே பிடிக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி எல்லாருமே என்ன இந்த மாதிரி பழி வாங்குறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே மனசுக்குள்ளே வருத்தப்படுறாங்க. ஆனால் ஜெயாவுக்குமே ஓரளவுக்கு புரிய வந்துருச்சு, இந்த மாதிரி பொன்னி இந்த வீட்டில் இருக்கிறது பிடிக்காம யாரோ ஒருத்தர் பண்ணுற சதி செயல்னால பொன்னி இந்த மாதிரி ரொம்ப பாதிக்கப்படுறா, எப்போயுமே வந்து இந்த மாதிரி உடல் அளவில் பாதிக்கப்படாமல் ரொம்ப மனசளவில் பாதிக்கப்பட்டிருக்கா. பட் ஆனால் இன்னைக்கு அவளை வந்து ஹர்ட் பண்ணுற அளவுக்கு பயங்கரமாக நீங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த வீட்டில் இருக்க எல்லாரையுமே யோசிச்சு பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு முந்தின நாள் முன்னாடி உஷா அவங்க கிட்ட பேசுனதுமே நினச்சி பார்க்குறாங்க. உஷா ஏற்கனவே வந்து சக்தி இந்த மாதிரி என்கிட்ட இருந்து பிரிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் பொன்னியை பற்றி குறை சொல்லிக்கிட்டே இருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு உஷாவை பற்றியுமே நினச்சி பார்த்துட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த சக்தியோட முடிவுனால பயந்து போயிருக்கிற சுந்தரை யார் காப்பாற்ற போறா அப்படிங்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் யாரோ ஒருத்தர் பொன்னிக்கு எதிராக இருக்காங்க அப்படிங்கிறத வீட்டில் இருக்க எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுக்கு மேலே பொன்னிக்காக இந்த மாதிரி சக்தி ஆடுற ஆட்டத்தில் யார் ஜெயிக்க போறா அப்படிங்கிறத இனி வர எபிசோட நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you guys, இன்னொரு வேற வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.